ஹாய் நண்பர்களே, இன்றைக்கு நாம பேச போறது Lubber Pandhu படத்தை பற்றி. அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்தில் அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், சுவாசிகா, சஞ்சனா, காளி வெங்கட், டிஎஸ்கே உள்ளிட்டோர் நடித்த இந்த படம் செப்டம்பர் 20, 2024 இல் வெளியானது. படம் முழுக்க கிரிக்கெட்டை மையமாக கொண்டு, அதோடு காதல், நகைச்சுவை, சமூக கருத்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு செம்ம கதையை சொல்லியது. அட்டகத்தி தினேஷ் இதுவரை ரசிகர்களால் அப்படித்தான் அழைக்கப்பட்டார். ஆனா இந்த படத்துக்கு பிறகு எல்லாரும் அவரை கெத்து தினேஷ்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. இது அவருடைய கேரியருக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட். இசை ஷான் ரோல்டன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் முதல் ஒவ்வொரு பாடலும் தியேட்டர்ல ஆடியன்ஸ் ஐ வேற லெவல் எக்ஸைட் பண்ணியது. சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங், ஸ்கிரீன்பிளே எல்லாமே செம்ம பொருத்தம். படம் ரிலீஸ் ஆன உடனே தமிழ் ரசிகர்களிடையே ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருந்தது. கிரிக்கெட் ஆ வைத்து இப்படியா படம் எடுக்கலாம் னு கிரிட்டிக்ஸ்லிருந்து ஆடியன்ஸ் வரை எல்லாரும் பாராட்டினாங்க. லவ் சீன்ஸ், காமெடி, ஸ்கிரீன்பிளே எல்லாம் ஆடியனுக்கு பிடிச்சது. லோ பட்ஜெட்ல எடுத்த இந்த படம் உலகம் முழுக்க 65+ கோடி வசூல் பண்ணியது. அந்த அளவுக்கு பிளாக்பஸ்டர் ஹிட். ப்ரொடியூசருக்கும் செம்ம லாபம். இப்படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பேஸ்ட் மைல்ஸ்டோன் மாதிரி. டைரக்டர் தமிழரசன் பச்சமுத்துவுக்கு இது ஒரு ட்ரீம் டெபட். காமெண்ட்ல உங்களுக்கு படத்திலே பிடிச்ச சீன் எது? டெய்லி கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பசங்களுக்கு இத மஸ்ட் வாட்ச் னு அக்ரி பண்ணுறீங்களா? சொல்லுங்க. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.